பக்கத்தில்
ஓம் அகத்தீசாய நமக. வாலை சித்தர் திருவடி போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷி திருவடி போற்றி, வாலை தேவி நமோ நமக. ஐயா, இன்னைக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்த சமயத்தில் வந்துட்டு இன்னைக்கு தற்செயலாக நான் நினச்சேன், ஏகாதசி அப்படின்னு நினச்சிட்டு சிவபெருமானை கும்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ வந்து எனக்கு வந்துட்டு என்ன தெரிஞ்சதுன்னா, ஒரு கண்ணு வந்து மூடி இருக்கு சிவபெருமான் மேலே, ரெண்டு கண்ணு மூடி இருக்குது, மூக்கு தெரியுது, மற்றது தெரியல. ஆனால் மேலே வந்து நாமம்
ம்.
சிவபெருமான் மேலே. நான் நம்மளோட நினைப்பா இருக்குமோ நினச்சிட்டு கண்ணை கசக்கிட்டு திருப்பி இந்த பக்கம் இருந்து பார்த்தேன், அந்த பக்கம் இருந்து பார்க்குறேன். எனக்கு திருப்பி திருப்பி அந்த நாமம் மட்டும்தான் தெரிஞ்சுது அந்த சிவபெருமான் மேலே அபிஷேகம் பண்ணும்போது.
ம்.
இன்னைக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது இதை பார்த்தேன் ஐயா.
சரி சரி.
யுகம் நிலை பெற்று வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் அற்புதமான சூழல் தனில், தர்மயுகம் நிலை பெற்று வளர்ந்து வந்து கொண்டிருக்கும் அற்புதமான சூழல் தனில், மாற்று நிலைகளை வேற்று நிலைகளை வேறறுத்து உண்மையான இறைநிலை, இறைபக்தி, இறை ஞானம் என்னவென்று உணர்ந்து கொண்டு, உணர்ந்து கொண்டதை தன்னோடு சார்ந்தவர்கள் உணர வேண்டும் என்னும் நிலையோடு அற்புதமாய் நற்பயணம் மேற்கொள்ளும் பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடர்களாக இப்பிரபஞ்ச மகா சபையினுடைய ஏற்றம் கொண்ட தென்காசி தலமதின் கிளை சபையினுடைய அற்புதமான சீடர்களாக சபைக்கு சச்சங்க நிகழ்விற்கென்று ஏற்றம் கொண்ட தளந்தனை சித்தன் வருகின்ற காலந்தனில் சித்தன் அமர்ந்து சச்சங்க நிகழ்வு நிகழ்த்துவதற்குரிய அற்புதமான அத்தருணமதில் அந்நிகழ்விற்கே அத்தலம் என்று ஈந்த அக்கொடை நிலைகளுக்குள்ளிருந்து அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஈரேழு 14 லோகங்களிலும் எங்கும் நிகழக்கூடிய அற்புதமான கோமாதா பூஜைகளினுடைய ஒட்டுமொத்த சாராம்ச நிலைகளையெல்லாம் தன்னகம் கொண்டு நான்மறை கால்களை அற்புதமாக ஏற்றம் கொண்டு நிமிர்ந்து தன் சரீரம் முழுவதும் பிரபஞ்ச ஆற்றலை கிரகித்து நடக்கக்கூடிய புனர்ஜென்ம பூஜையாக, புனர்ஜென்மம் வார்த்தெடுக்கும் பூஜையாக, காண்கின்ற சீடர்களுக்கு புனர்ஜென்மத்தினை வழங்குகின்ற பூஜையாக நடைபெறும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைக்குரிய அத்தகைய கோமாதாவிற்குரிய அழகு நிலை சாதனங்கள், அதனை அலங்கரிக்கக்கூடிய அற்புதமான நிலைகள் யாவற்றையும் வழங்கி நற்கோமாதாவினையும் அழகு பெற நல்நிலையாய் வணங்கி மகிழ்ந்த, வழங்கி மகிழ்ந்த, வணங்கி மகிழ்ந்த சீடர் தம்பதியர் அவரவர்கள் சந்ததியர் உயர் உயர் நிலை கொண்ட முன்னோர் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நம.
அருள்நிலையாய் நடந்தேறுகின்ற பூஜை நிகழ்வுகளுக்குள் இருக்கக்கூடிய அற்புத தோற்றங்களை நற்தோற்றங்களாக மாற்றி நிகழ்த்தேறிய அத்தருணம் அதில் யாவரும் அகமகிழ்ந்தார்கள். நற்கோமாதா உள்ளிருக்கும் ஆற்றல்கள் எல்லாம் அகமகிழ்ந்தார்கள் என்று உரைக்கின்றோம். அவ்வகமகிழ்வு ஈர்ந்த நிலைக்காக அல்ல, ஈர்ந்து நின்ற பொழுது எவர் ஈர்ந்தாலும் அத்தகைய அகமகிழ்வு தன்னுடைய அகத்திற்குள் வந்திருக்கும் என்கின்ற நிலையோடு நின்ற நிலைக்கென்று அகத்தியன் ஆசிரியர்.
ஓம் அகத்தீசாய நம.
வழங்கிய நிகழ்விற்கு ஆசி அல்ல, நிகழ்ந்த அருள் பெருமகா நிகழ்விற்கு ஆசி என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
கொடை என்பது அவரவர்கள் உள்ளார்ந்த இறை இயல்புக்குரிய அற்புதமான நிலைகள் என்று அகத்தியன். தன்மன திருப்தி, தன்மன சாந்தி இவற்றுக்கெல்லாம் இவையெல்லாம் தாண்டிய நிலைதனில் உயர்நிலையில் இக்கோமாதா நிற்க வேண்டும். அற்புதமாக பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்ற உயர் நிலை கொண்ட சபை, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புதமான எவருக்கும் கிட்டிடாத கிடைத்திடாத அற்புதமான பேராற்றல் கொண்ட சிவகடாட்சம் நிறைந்த சிவன் நூல் பெற்ற சபைதனில் நடைபெறுகின்ற கோமாதா பூஜை இந்நிலையில் உயர வேண்டும் என்ற அற்புதமான சூட்சமத்திற்குள் இருந்து உணர்த்திய நிலைக்காக வழங்கிய கொடைக்கு அகத்தியன் நல்லாசிரியர்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆற்றலோடு யாவரும் இணைபிரியா நிலைகளில், ஞான நிலைகளிலிருந்து இணைபிரியா நிலைகளில் அருள்நிலை வளமோடு, ஆற்றல் கொண்ட கல்வி வளமோடு, ஏற்றம் கொண்ட இகலோக பொருள் வளமோடு, உடல் நல நிலையோடு வளம் பெற அகத்தியன் யாம் நல்ல ஆசிரியர். கண்டது நாமத்தோடு கண்டவன் சிவமகா வாலை சித்தன் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
குறுக்காக ஒரு கோடு இழுத்து நெடுக்காக இழுக்கின்ற அத்தகைய வடிவம் இப்பிரபஞ்சத்தில் எங்கு இருக்கின்றது காட்டுங்கள் என்று அகத்தியன் உரை. அந்நிலை இங்கு இந்நிலை பெற்ற சபைதனில் உயர் நிலை கொண்ட சிவசபை ஆசான் நெற்றியில் மட்டுமே காணும் நிலை அது சிவமகா வாலை சித்தனா என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமான அந்நிலை இருநிலையும் வெறும் நிலை வேறு நிலை அல்ல, இருநிலையும் ஒன்றுக்குள் ஒன்று அதி ஆதி சிவத்திற்குள் அத்துணை அண்டமும் அடக்கம் என்பதற்கு இச்சபை ஒரு சான்று, இச்சபையினுடைய ஆசான் ஒரு பெரும் சான்று என்று அச்சான்றினை உலகோர்க்கு உய்விக்குமாறு எடுத்துரைக்குமாறு உம்முடைய தோற்றத்தினை காண்பித்த சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான தோற்றம் பெற்ற சபை சீடருக்கு அகத்தியன் நல்லாசிரியர்.
ஓம் அகத்தீசாய நம.
இந்நிலை தொடர்ந்து நிற்க, அருள்நிலை பரவி நிற்க, ஆற்ற நிலை நல்நிலையாய் நிற்க, வருகின்ற மாசி பெருநாள் அத்தகைய நிலை காண்கின்ற பொழுது உமது காலில் இருக்கக்கூடிய அந்நிலை அகன்று அவ அடையாள நிலை அகலும் என்ற அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ரணநிலை நீங்கி நற்பெரும் நடை அருள் நடை நாள் மறைகளை கால்களாக வழங்கிய கோமாதாவின் அருள் நடையாய் அற்புதமாய் நடை போட அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் அடையாள நிலைகள் அகன்று நடக்கும் நடைக்குரிய ஆசிகளை அகத்தியன் வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்றங்கொண்ட ஆசிதனை ஏகாதசி பெருநாள் ஆசியாய் இல்லத்தார்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம் என்பதை
ஓம் அகத்தீசாய நம.